அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கேரளாவில் பெய்திருக்கிற பெருமழையும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவும் மிகப்பெரிய அதிர்வுகளை, பாதிப்புகளை அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. தொலைக்காட்சிகள் வழியாகவும் சமூக வலைதளங்கள் வழியாகவும் இந்த செய்திகளை நாம் அனைவருமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பார்க்கவே சகிக்க முடியாத அளவிற்கு, மனம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அங்கிருந்து வீடியோ காட்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது. தலையளவிற்கு புதைந்து போன மனிதர்கள் வெறும் கை தனியாக, கால் தனியாக, முண்டம் தனியாக என்று பிரித்து பிரித்து பீத்து பீத்து எடுக்கப்படுகிற காட்சிகள் என்று பயங்கரமான கோரமான காட்சிகள் வீடியோக்களாக நம்முடைய கவனத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அல்லாஹ் இதை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறான். எல்லா இடங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். தமிழகத்தில் பார்த்துட்டோம், தமிழகத்தை சுற்றி இருக்கிற ஆந்திராவில் பார்த்துட்டோம், பாகிஸ்தானில் பார்த்துட்டோம், குஜராத்தில் பார்த்துட்டோம், தமிழகத்தினுடைய பல்வேறு முக்கிய நகரங்களில் பார்த்துட்டோம், கிராமங்களில் பார்த்துட்டோம், உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பார்த்துட்டோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 2 மாதம், 3 மாதம், 5 மாத இடைவெளிகளில் ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த மாதிரி செய்திகளும் காட்சிகளும் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காட்சிகள் எல்லாம் வெறுமனே அல்லாஹ் நிகழ்த்தலை. அல்லாஹ் நிகழ்த்துகிற எல்லா ஒன்றையும் காரண காரியத்தோடு தான். எதையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை, எதையும் அல்லாஹ் வீணாக செயல்படுத்தவில்லை. ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒரு மிக முக்கியமான காரணமும் மிக மிக முக்கியமான தாத்பரியமும் அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது. அதை நாம் கவன தவறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்படுத்தியதற்கு கிடைக்க வேண்டிய பாடமும் படிப்பினையும் எதுவுமே நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதாக அர்த்தமாகிவிடும். எனவே இந்த மாதிரியான பேரிடர்கள் ஏற்படுகிற பொழுது இறைவன் சொல்லுகிற, இறைவன் கற்றுத்தர விரும்புகிற பாடங்களை சற்று நினைவுபடுத்திக் கொள்வதும், அந்த பாடங்களை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க முயற்சி செய்வதும் நம் அனைவரின் மீது மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த மாதிரியான தருணங்களில் பல்வேறு வகையான வாத பிரதிவாதங்கள், குறிப்பாக முஸ்லிம்களுடைய சமூக வலைதளங்களில் அந்த மாதிரியான செய்திகள் பரவிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டா, பாவங்கள் மிகைத்து விட்டது, குற்றங்கள் மிகைத்து விட்டது, இறைவனுடைய தண்டனை வந்து விட்டது என்று சொல்லப்படுகிற ஒரு செய்தியும் அதுல ஒண்ணு. ஆனா அந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக சொல்லுகிற அதிகாரம் நம்ம யாருக்குமே கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுவது பாவத்திற்காகவும் குற்றத்திற்காகவும் அல்லாஹ் கொடுக்கிற தண்டனைகள் தான் என்று நாம இதை உறுதியாக அறுதியிட்டு சொல்லிவிட முடியாது. நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கு தீர்ப்பளிக்கிற பொழுதுதான் இது ஏன் நடந்துச்சு என்கிற முழு விவரம் நமக்கு தெரியும். அதெல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் குறித்து அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதற்கான காரணங்களை நாம உறுதியாக சொல்லலாம். இதை பற்றி அல்லாஹ் இதை தண்டனைக்காக கொடுத்திருக்கிறேன், இதை சோதனைக்காக கொடுத்திருக்கிறேன், இதை உங்களுடைய பாவத்துக்காக வேண்டி கொடுத்திருக்கிறேன், குறிப்பிட்ட இந்த தவறுக்காக கொடுத்திருக்கிறேன் அந்த என்றெல்லாம் குர்ஆன்ல நிறைய நமக்கு சொல்றான்.
அதை நாம எடுத்து சொல்வதில், அதை நம்புறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அல்லாவே சொல்லிட்டான், இந்த தண்டனை, இந்த பேரழிவு, இந்த இழப்பு, இந்த துன்பம் இதற்காகத்தான், இவர்கள் செய்த குற்றங்களுக்காகத்தான் அப்படி நிறைய பேர் இதுக்கு முன்னாடி தண்டித்ததாகவும் குர்ஆன் நமக்கு பாடம் நடத்துகிறது. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச நிறைய வரலாறுகள் இருக்கிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயம், லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயம், சமூது சமுதாயம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயம், இவ்வாறு எண்ணற்ற பல சமுதாயங்கள் இதற்கு முன்னாடி வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இது போன்ற பேர் அழிவுகளால் அழிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அழிவை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ் ஒரு இடத்துல ரத்தின சுருக்கமா ஒரு செய்தி சொல்றான். ஃபகுல்லன் அகத்னா பி தம்பிஹி, அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர்களுடைய பாவத்தின் காரணமாக நாம் தண்டித்தோம். ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா வமின்ஹும் மன் அகதத்துஹு ஸைஹா வமின்ஹும் மன் ஹஸஃப்னா பிஹில் அர்ல் வமின்ஹும் மன் அக்ரக்னா வமா கான அல்லாஹு லியஸ்லிமஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யஸ்லிமூன். அல்லாஹ் சொல்றான், அதுல பல்வேறு வகையாக மனிதர்களை நாம் அழித்திருக்கிறோம். அவர்களுடைய பாவங்களுக்காக, தவறுகளுக்காக நாம் அவர்களை அழித்திருக்கிறோம். ஃபகுல்லன் அகத்னா பிதம்பி ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா, சில பேர் மீது கல்மழை பொழிந்திருக்கிறோம். வமின்ஹும் மன் ஹஸஃப்னா பிஹில் அர்ல், சில பேரை நாம் பூமிக்குள்ளே புதையுண்டு போக செய்திருக்கிறோம். வமின்ஹும் மன் அக்ரக்னா, இன்னும் சிலரை நாம் நீரிலே மூழ்கடித்திருக்கிறோம். வமா கானல்லாஹு லியஸ்லிமஹும், அவர்களுக்கு அல்லாஹ் அநீதம் இழைக்கவில்லை. வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யஸ்லிமூன், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டார்கள். அவர்கள் செய்த தீங்கின் காரணமாக, அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அவர்கள் இந்த தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்று திருமறை குர்ஆன் கடந்த காலத்திலே இறைவனால் அழிக்கப்பட்ட சமூகத்திற்கான காரணங்களை வர்ணிக்கிறது. அவர்களை பற்றி திட்டவட்டமாக அதை சொல்வதிலே நமக்கு எந்த தவறும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை. ஆனால் இப்பொழுது நிகழ்ந்திருப்பது அதற்குத்தான். அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் இந்த தீமை செய்தார்கள், தவறு செய்தார்கள், பாவங்களில் ஈடுபட்டார்கள், இந்த பாவம் மிகைத்து விட்டது, எனவேதான் இப்படிப்பட்ட அழிவுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் உத்தரவாதமாக சொல்லுகிற அதிகாரமோ அருகதையோ நம்மில் யாருக்கும் இல்லை என்பதை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இறந்தவர்களை பொறுத்தவரை, அதை மரணித்து விட்டவர்களை பொறுத்தவரை அவர்கள் அல்லாஹ்வுடைய விதியின்பால் முந்தி விட்டார்கள். தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹாமா கசபத் வலக்கும்மா கசபத்தும், அவர்கள் முந்திவிட்ட சமுதாயம், அவர்கள் செய்தவே அவர்களுக்கு, அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுக்குரிய கூலியை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வார்கள். நன்மைகள் என்பது அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைந்து கொள்வார்கள். அவருடைய வாழ்வில் தீமைகளுக்கான முகாந்திரம் அதிகம் இருக்கும் என்று சொன்னால் அதற்கேற்ப அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கூலியை பெற்றுக் கொள்வார்கள். அது அல்லாஹ் அவர்கள் பால் வைத்திருக்கிற கருணை, கோபம், பார்வையை பொறுத்து அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அமைந்திருக்கும். அதற்குள்ளே நாம பற்றி யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய செய்திகள் பெரிதாக இல்லை. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நமக்கு நம்முடைய கண்களுக்கு முன்னால் நடக்கிறது.
நமது கண்களுக்கு முன்னால் நடக்கிறது என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். இறந்தவர்களுக்கு பாடம் நடத்தல. இறந்தவர்களுக்கு சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டான், முடிஞ்சிருச்சு, அவங்க ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டான். பாடம் அப்படின்னு சொன்னா யாருக்கு? யார் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாடம். இறந்து போனவர்களுக்கு என்ன பாடம்? அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து என்ன புண்ணியம்? அந்த பாடத்தை அவங்க புரிந்து கொள்ள போறாங்களா? அதை கேட்க போறாங்களா? அதன்படி நடக்க போறாங்களா? அதன்படி தங்களை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பையும் வாசலையும் அல்லாஹ் அவங்களுக்கு திறந்து வச்சிருக்கானா? அது மாதிரி ஒண்ணுமே இல்லை. இறந்தவங்களுடைய சாப்டர் க்ளோஸ், அவங்கள பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அப்ப வேற என்ன பாடம் என்றால் யாருக்கு? அது மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது யாரை மரணிக்காமல் அல்லாஹ் உயிரோடு மிச்சம் வைத்திருக்கிறானோ, யாருடைய கண்களுக்கு முன்னால் இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறானோ, யாரெல்லாம் இதை பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் இதிலே பாடத்தை வைத்திருக்கிறான். ஏராளமான பாடங்கள் இருக்கிறது. சில பாடங்களை நாம் நினைவுபடுத்தி பார்க்கலாம். மிக முக்கியமான பாடம் என்ன என்று கேட்டால், வாழ்வின் நிலையாமையை அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான். இந்த வாழ்வு நிலையானது என்று நினைக்கிற பொழுதுதான் பெரும்பாலும் மனிதர்கள் பாவ சேற்றிலே மூழ்கி கொண்டே இருக்கிறோம். நாம் செய்கிற தவறுகளில் இருந்து நாம் மீண்டு வருவதற்கு தயக்கம் காட்டுவதன் பின்னணியிலே நம்முடைய உளவியல் என்ன சொல்கிறது என்று கேட்டால், நாம் இன்னும் நீண்ட நெடிய காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்து விடுவோம். அந்த நீண்ட நெடிய வாழ்க்கைக்கான தயாரிப்புக்காக நாம் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி உலகத்தினுடைய தேடலில் நாம் மூழ்கி போய் விடுகிறோம். இறைவனின் வரம்புகளை நாம் மீறி விடுகிறோம். அல்லாஹ்வுடைய சட்டங்களை கடந்து வாழ துவங்கி விடுகிறோம். மனோ இச்சைகளுக்கு ஆட்பட்டவர்களாக நரகத்தை நோக்கி நம்முடைய பயணத்தை நாம் விரைவுபடுத்தி விடுகிறோம். எப்பொழுது என்று கேட்டால், நான் இந்த உலகத்திலே இன்னும் அதிக காலம் வாழ்ந்து விடுவேன் என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்தின் ஓரத்திலே இருப்பதால் நடக்கிற நிகழ்வுகள் இது. கண்டிப்பா இன்னையோட என் வாழ்வு முடிஞ்சு போச்சு என்று நினைக்கக்கூடிய யாருமே அடுத்தவனுக்கு அநியாயம் செய்ய நினைக்கவே மாட்டான். இன்னையோட இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சு, அதிகபட்சமா இன்னும் 5 மணி நேரம் தான், ஒரு 6 மணி நேரம் தான், 10 மணி நேரம் தான் என்று ஒருவருக்கு நேரம் குறிக்கப்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்வோம். யாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. ஆனாலும் ஓரளவுக்கு தோராயமாக ஒருவருடைய வயது முதிர்வை வைத்தோ, ஒருவர் அடைந்திருக்கிற விபத்தின் அளவை வைத்தோ, அவருடைய உடலில் ஏற்பட்டிருக்கிற சேதங்களை வைத்தோ, மருத்துவர்கள் பல மாதிரி நமக்கு சொல்லுவாங்கல்ல, சொல்ல வேண்டிய ஆட்களுக்கு சொல்லிருங்க, இன்னும் ஒரு நாள் தாங்குமா 2 நாள் தாங்குமா சொல்ல முடியாது என்றெல்லாம், ஒரு நாள் தான், இன்னும் அரை நாள் தான், இன்னும் ஒரு மாதம் தான், இன்னும் ஒரு 2 மாதம் தான் என்று நேரம் குறிக்கப்பட்டவருடைய வாழ்வு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அவர்கள் இப்படி உலகத்தின் மீது பேராசை கொண்டு ஓடுவார்களா? இப்ப நம்ம யாருக்குமே அப்படி தெரியாத காரணத்தினால நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். என்னைக்கு நமக்கு தெரியாத காரணத்தினால நம்முடைய ஓட்டம் விரைவாக இருக்கிறது. ஆனா இன்னும் 2 நாள் தான் என்பது தெரிஞ்சிருச்சு, நானும் சுயனுடைய ஓடி இருக்கிறேன் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன்? நான் செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தத்தை தேட நினைப்பேன். யாரோடெல்லாம் சண்டையிட்டுக் கொண்டேனோ அந்த சண்டைக்கான நியாயம் இருக்கிறதா நியாயம் இல்லையா என்பதை யோசித்து பார்ப்பேன். அதிலே என் பக்கத்திலே இப்ப தவறுகள் இருக்கும் என்று சொன்னால் உடனே அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டுவோம், முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு நாள், அதுக்கு பிறகு என்ன ஆக போகுது என்றெல்லாம் மனிதனுடைய பாவத்தில் தன்னுடைய பாவத்திலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்கான பயணத்தை அவன் துவக்கி விடுவான். இன்னும் ஒரு நாள் 2 நாள் இன்னும் சீக்கிரத்தில் முடிஞ்சிரும் உங்க லைஃப் என்று யாருக்கு நேரம் குறிக்கப்பட்டதோ எல்லோருடைய வாழ்வும் அப்படித்தான் இருக்கும். அதுல இருந்து விதிவிலக்கு பெற ஃபிரௌன் கூட விதிவிலக்கு பெறலையே. ஃபிரௌனுக்கே நம்ம டைம் முடிஞ்சிருச்சுன்னு தெரியும் பொழுது கடைசியாக மூசா நபி கடல்ல இருந்து கடந்து வெளியே போயிட்டாங்க. இவனும் தப்பிச்சிடலான்னு ஓடி வந்தான். ஆனா மூசாவை பிடிச்சிடலான்னு ஓடி வரும்பொழுது கடலுக்குள்ள மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே லாஸ்ட் அவனுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, இனிமே நம்ம தப்பிக்கும், நம்ம கடலுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். அவர் போகும்போது கடல் பிளந்திருந்துச்சு, நம்ம வரும்போது கடல் மூழ்கி போச்சு. கடலில் இருந்து சண்டையிட்டு மீண்டு வெளியே வர வாய்ப்பில்லை, முடிஞ்சு போச்சு, லாஸ்ட் ஃபைனல் அப்படின்னு சொல்ல உடனே ஆமன்து பிரப்பி மூசாவ ஹாரூன், மூசாவுடைய இறைவனையும் ஹாரூனுடைய இறைவனையும் நான் நம்பிக்கை கொள்கிறேன்னு சொன்னான். ஃபிரௌனை விடவா ஒரு கொடியவர்களாக நாம் இருக்க போறோம்? அவனை விடவா? அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களின் உயர்வான இரட்சகன், இறைவனே நான் தான். நம்மள யாருமே பெரும்பாலும் இறைவன் நம்மளை யாரும் வாதம் செய்யலையே. அப்ப அவ்வளவு பெரிய வாதத்துல முத்தி போன ஆக கொடியவனாக வாழ்ந்த அந்த ஃபிரௌன் கூட நம்முடைய நேரம் முடிவடைந்து விட்டது, சாக போகிறோம் என்று தெரிந்தவுடனே ஈமான் கொண்டு விட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தானா இல்லையா? தன்னை மாத்தி இப்படி எல்லா மனுஷனும் இப்படிதான் இருப்பான். அப்ப அல்லாஹ் இதன் வழியாக சொல்ல வர்ற செய்தி என்னன்னு கேட்டா, நீ நிம்மதியா நீண்ட காலம் வாழ்ந்துருவோம் நினைக்காத, உன் வாழ்க்கை குறி எப்பவும்னு தெரியாது. அன்னைக்கு இரவுல தூங்கியவர்களுக்கு தெரியுமா இரவிலே மழை பொழிய போகிறது, நாளை காலைக்காக எவ்வளவு திட்டமிட்டிருப்பார்கள், அடுத்த வாரம் என்ன செய்யணும், அடுத்த மாதம் என்ன செய்யணும், பிள்ளைக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும், அவங்களை எப்படி திருமணம் நடத்தி வைக்கணும், பேர பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், தொழிலை எப்படி விருத்திப்படுத்தணும், எத்தனை கனவுகளோடு, எத்தனை கற்பனைகளோடு, எத்தனை திட்டங்களோடு அந்த இரவிலே அவர்கள் தூங்க சென்றிருப்பார்கள். மறுநாள் காலையில் அவர்களில் பல பேரை காணமே, பல நூற்றுக்கணக்கான மனிதர்களை இந்த உலகத்திலே பார்க்க முடியவில்லையே, அவர்களுடைய உடலை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு பூமிக்குள்ளே புதையுண்டு போய்விட்டார்களே. அப்படியானால் வாழ்வின் யதார்த்தத்தை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். கற்றுத் தருவதோடு மட்டுமல்ல, திருமறை குர்ஆன் வழியாக இதைத்தான் திரும்ப திரும்ப அல்லாஹ் நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தான். வெறுமனே சொல்லிக் கொண்டிருக்கிற செய்திகளை செயல் வடிவமாக கண்களுக்கு முன்னால் காட்டி அதை சொல்லுகிற பொழுது இன்னும் கொஞ்சம் உள்ளத்துல ஆழ பதியும் என்பதற்காகத்தான் கண்ணுக்கு முன்னாடி பாடம் இது. வெறும் தியரியாக சொல்லுகிற பொழுது ஏற்படுத்துகிற தாக்கத்தை விட அந்த தியரி அப்படியே வீடியோ காட்சிகளாக கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நிப்பாட்டி காட்டும் பொழுது அது ஒரு வகையான பயத்தை உள்ளத்துக்குள்ள ஆழப்படுத்துமே. அதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன்ல எவ்வளவு சொன்னா இதை பத்தி, அமின்தும் மம்ஃபி சமா ஐ யக்ஸிஃப பிக்குமுல் அருள், வானத்திலே உள்ளவன் உங்களை பூமிக்குள்ளே புதையுண்டு போக செய்துவிட மாட்டான் என்று நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? உனக்கு பயமே இல்லை, அதில் நம்ம ஊருக்கு போக வராதுப்பா, நம்ம வீடு ஒண்ணும் பூமிக்குள்ள போயிடாதுப்பா அப்படின்னு நம்புறியா? அமின்தும் மம்ஃபி சமா, வானத்திலே உள்ளவன் பூமியிலே உன்னை புதையுண்டு போக செய்ய மாட்டான் என்று அச்சமற்று இருக்கிறீர்களா? அம்மமின்தும் மம்ஃபி சமாயி ஐ யுர்சில அலைக்கும் ஹாசிபா, அல்லது வானத்திலே உள்ளவன் வானத்திலிருந்து உங்களுக்கு கல் மழையை பொழிய செய்து விட மாட்டான் என்று நீங்கள் அச்சமற்றிருக்கிறீர்களா? அந்த அச்சமெல்லாம் இல்லாம எப்படிப்பா இருப்ப? அவன் உன் மேல கல்ல போட மாட்டான், அவன் உன்னை தண்ணிக்குள்ள மூழ்க செய்ய மாட்டான், அவன் உன் மேல காத்த அடிச்சு வீச மாட்டான், அவன் உன்னை புயல் மழையில சிக்க வைக்க மாட்டான் அப்படின்னு உனக்கு சொன்னானா? இல்ல?
அந்த பயமே இல்லாம இருக்கு. என்ன எவ்வளவு நடந்திருக்கு உன் கண்ணுக்கு முன்னாடி, அங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, அங்க எல்லாம் நடந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் சொன்னானா? அவங்களுக்கும் தெரியாதுல்ல, அவங்களுக்கும் சொல்லல. சொல்லாம கொள்ளாம தானே திடீர்னு வந்துச்சு. அது மாதிரி உனக்கும் வராதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அங்க வந்த மாதிரி இங்கேயும் வர வாய்ப்பு இருக்குல்ல, அப்ப ஏன் நீ பயப்பட மாட்டேங்கிற? அப்ப ஏன் நீ உன்னை மாத்திக்க மாட்டேங்கிற? அல்லாஹ் எழுப்புகிற இந்த கேள்வி நம்முடைய வாழ்வை மாற்ற வேண்டும், பார்வையை மாற்ற வேண்டும். காலத்துக்கும் மௌத்தா போற வரைக்கும் இது நமக்கு பாதிப்பை தருதோ இல்லையோ சொல்ல முடியாது. சில பேருக்கு தரலாம், அதை நேரடியாக பார்த்தவங்களுக்கு தரலாம், அந்த இழப்புகளை நேரடியாக சந்தித்த அந்த வீட்டிலே இருந்த குடும்பத்தாருக்கு தரலாம். அதில் ஏற்பட்ட மனமாற்றம் மரணம் வரைக்கும் அவர்களை மாற்றி விடலாம். ஆனால் தூரத்திலே இருந்து செய்திகளை கேட்கிற நமக்கு ஒரு வாரமாவது இது ஒரு மாற்றத்தை தர வேண்டாமா? ஒரு மாதத்திற்காவது ஒரு சிறு மாற்றத்தை தர வேண்டாமா? ஒரு நாளைக்காவது இது என்னுடைய உள்ளத்தை உறுத்தி என் வாழ்வில ஒரு சின்ன மாற்றத்திற்கு நான் தயாராக வேண்டாமா? என்னுடைய பேச்சில், என்னுடைய நடவடிக்கையில், என்னுடைய வழிபாட்டில் நான் என்னென்ன குறைகளை வைத்திருக்கிறேன் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கிற தருணமாக இந்த தருணத்தை நாம் பயன்படுத்தியாக வேண்டும். அதுக்கு தான் கொடுக்குறான். யோசிச்சு பார், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? இறைவனை விட்டு விலகி நிற்கிறிய, கொஞ்சம் நெருங்கி வா, அல்லாஹ்வுடைய பக்கத்துல வா, அல்லாஹ்விடத்துல கையேந்து நேர்மையா வாழ முயற்சி பண்ணு, அல்லாஹ் சொன்ன விதிகளை கடைபிடி, உலகத்துடைய உரிமைகளை கூட பிறருக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை சரியாக செய்யி. அதையெல்லாம் விட்டு விலகி நின்று கடைசியில மூத்தா போயிட்டேன்னா அல்லாஹ் முன்னாடி என்ன பதில் சொல்லுவப்பா? இன்னைக்கே நடந்துடலாம், நாளைக்கே நடந்துடலாம், உனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் நீ நினைக்காத என்கிற அந்த பாடத்தை இதன் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லி, நீ சீர்திருந்திக்க, உன்னை நீ மாத்திக்க, உன் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற பிழைகளிலிருந்து உன்னை நீ மாற்றிக் கொள்வதற்கு இதை ஒரு கருவியாக நீ பயன்படுத்திக் கொள் என்று திருக்குர்ஆன் முழுவதிலும் நமக்கு சொல்லுகிற பாடத்தை நேரடியாக இந்த நிகழ்வின் வழியாக நமக்கு இறைவன் சொல்லி இருக்கிறான். அடுத்து இறைவன் சொல்லுகிற மிக முக்கியமான செய்தி, நீ சீர்திருந்து அடுத்து பிறரை சீர்திருத்து, பிறரை சீர்திருத்து. இது போன்ற ஒரு பேரழிவு உன் பகுதிக்கு, உன் ஊருக்கு, உன் குடும்பத்திற்கு வரக்கூடாது என்றால் அல்லாஹ் சொல்லுகிற ஒரு விதி, ஒமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின். உம் இறைவன் அநியாயம் செய்கிற ஊராரை அவர்கள் செய்கிற அநியாயத்தின் காரணமாக உம் இறைவன் அழித்து விடுவதில்லை. வஅஹ்லுஹா முஸ்லிஹூன், அந்த ஊர்க்காரர்கள் சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிற நிலையிலே, அந்த ஊர்ல அநியாயம் நடக்குதான், பாவம் நடக்கு, தீமை நடக்குது. ஆனா அந்த தீமை எப்பா இது தீமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் அந்த ஊரை தொட மாட்டான். இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொன்னா, எல்லாத்தையும் தீமைக்காக பாவத்துக்காக அழிச்சேன்னா, ஃபகுல்லன் அகதுனா பிதம்பி, அவர்களின் தவறுகளுக்காக அவர்கள் அனைவரையும் நாம் பிடித்தோம், தண்டித்தோம். அது மாதிரி ஒரு பிடி உனக்கு வந்துடக்கூடாது. எங்க பார்த்தா புலம்புறமா இல்லையா? எல்லாரிடமும் அந்த புலம்பல் இருக்கிறது. இந்த பூமி நல்லா இருக்கு, நம்ம ஊர் ரொம்ப யோக்கியமா இருக்கு, எங்க பார்த்தாலும் நேர்மை, எங்க பார்த்தாலும் நாணயம், எங்க பார்த்தாலும் ஒழுக்கம், எங்க பார்த்தாலும் சீர்திருத்தம், எங்க பார்த்தாலும் இறை நம்பிக்கை, எங்க பார்த்தாலும் இறையச்சம், அப்படியே இருக்கு.
அப்படியே நேர் உல்டாவா தானே பேசுறோம். எங்க பார்த்தாலும் ஏமாத்து, எங்க பார்த்தாலும் ஃப்ராடு, எங்க பார்த்தாலும் ஒழுக்கக்கேடு, எங்க பார்த்தாலும் லஞ்சலாவண்யம் பெருகி போய் அதை நம்ம உணரத்தானே செய்யறோம். யாரை நம்புறதுனே தெரியலப்பா அப்படின்னு நம்ம பேசிக்கத்தானே செய்யறோம். அப்ப இப்படியாக சீர்கட்டு கிடக்கிறது என்பது நன்றாக தெரிகிற பொழுது இந்த சீர்கேடுகளுக்கு இடையிலே வாழுகிற நீ, இது சீர்கேடு, இது தவறு, இது பிழை, இதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று சொல்லி யார் அந்த பிழையிலே வீழ்ந்து கிடக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு பணியை நீ செய்து கொண்டே இரு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உன் இறைவன் அநியாயத்திற்காக தண்டித்து விட மாட்டான், அழித்து விட மாட்டான். வஅஹ்லுஹா முஸ்லிஹூன், அந்த ஊர்க்காரர்கள் சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிற நிலையில், பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நிலையில், தவறை தவறு என்று எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ் அழிக்க மாட்டான். இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிறோம்? நம்மிடம் எல்லோருக்கும் சீர்திருத்தம் செய்கிற வாய்ப்பு இருக்கிறது. நம்மெல்லாம் செய்ய முடியும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஒரு காலம் இருந்தது, மேடை போட்டு பிரச்சாரம் செய்து அதுக்காக எடுத்து சொல்ல பெரிய முஸ்லீம்கள், பெரிய படிப்பு, பெரிய அறிவு, அப்படியெல்லாம் நிறைய சேகரம் செய்துதான் மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்கிற தேவையும் கட்டாயமும் இருந்தது. நவீன கண்டுபிடிப்புகள் அந்த சூழலை எல்லாம் தலைகீழாக புரட்டி இருசிப்போம். நீங்க எதை சொல்ல, எதுல நீங்க நேர்மையா உண்மையா இருக்கிறீங்களோ, எதை கண்டு நீங்க பொங்குறீங்களோ அதை உடனடியாக உங்க சர்க்கிள்ல சொல்றதுக்கு எல்லார் கையிலும் இன்னைக்கு சமூக வலைதளம் இருக்கிறது. அதை பயன்படுத்தாத யாருமே இல்லை. 100ல 2 பேர் விதிவிலக்காக சொல்லலாம், மற்றபடி எல்லார் கையிலையும் Facebook இருக்கு, எல்லார்ட்டையும் சமூக வலைதளம் ஏதோ ஒண்ணு இருக்கு. அதுல 10 பேரோ 5 பேரோ 50 பேரோ 100 பேரோ 1000 பேரோ அவரவர்களுடைய பிரபல்யத்திற்கு ஏற்ப, நட்புக்கு ஏற்ப அவர்களிடத்தில் நட்பாக இருக்கிற தொடர்பில் இருக்கிறவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஒரு போஸ்ட் போட முடியுமா முடியாதா? ஒரு சின்னஞ்சிறிய செய்தியை சொல்லி அல்லாஹ்வின் வேத வசனங்களை எடுத்து சொல்லி அவர்களுக்கு அதை ஃபார்வர்டு செய்ய முடியுமா முடியாதா? இதனோடு வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லல, ஆனா இது ஒரு சீர்திருத்தம் இல்லையா? இது மட்டுமே போதும்னு சொல்ல வரல, ஆனால் இதை நம்மால் செய்ய முடியுமா இல்லையா? இதை கூட செய்ய முடியாது என்ற நிலையில் நம்ம யாரேனும் இருக்கிறோமா? இல்ல இல்ல எனக்கு ஃபார்வர்ட், எவ்வளவு ஃபார்வர்டு பண்றோம், எவ்வளவு லைக் பண்றோம், எவ்வளவு ஷேர் பண்றோம். ஒரு அல்லாஹ்வுடைய வசனத்தை எடுத்து அதை டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு டைப் பண்ண தெரியலையா? டைப் பண்ணி 1000 பேர் அனுப்புறாங்களே, அதுக்குன்னு உட்கார்ந்து வேலை பார்க்கறாங்களே, அதுல ஒண்ணு எடுங்க, காப்பி பண்ணுங்க, பேஸ்ட் பண்ணுங்க, அனுப்பி விடுங்க, உங்க குரூப்ல போடுங்க. அப்படி போட்டு உலகத்தையே மாற்றி விடுவது என்பதல்ல நோக்கம். ஒண்ணுமே மாறல, ஆனாலும் நீங்கள் உங்கள் கடமையை செய்தீர்கள் என்று அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்களா இல்லை? நான் ஏதோ செஞ்சாலாம், ஏதோ ஒரு சீர்திருத்தம்.
சீர்திருத்தத்திலே மிக முக்கியமான மிகச்சிறப்பான செய்தே தீர வேண்டிய ஒரு சீர்திருத்தத்தை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. 1000 சீர்திருத்தம் இருக்கு, லட்சம் இருக்கு, ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்து சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்கிறது. ஆனால் தலையான சீர்திருத்தம் மற்ற எல்லா சீர்திருத்தங்களை விட செய்தே தீர வேண்டிய மிக முக்கியமான ஒரு சீர்திருத்தத்தை திருமறை குர்ஆன் நமக்கு எச்சரிக்கிறது, எடுத்து சொல்கிறது. அதுதான் இந்த அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒரே ஒருவனே என்கிற சீர்திருத்தம். அவனுக்கு நிகர் இல்லை, அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை, அவனுக்கு மனைவி இல்லை, அவனுக்கு பெற்றோர் இல்லை, அவனுக்கு பிள்ளை இல்லை, அவனை போல யாரும் இல்லை, எதுவும் இல்லை. இதுதான் உலகத்திலே செய்யப்பட வேண்டிய மிக மிக முக்கியமான சீர்திருத்தம். மத்த மத்த விஷயங்களை எல்லாம் பேசுறதுக்கு கூட எவ்வளவோ இருக்கு, ஆட்கள் இருக்காங்க, பேசுறாங்க, சொல்றாங்க. ஆனால் இந்த சீர்திருத்தவாதிகளின் எண்ணிக்கை உலகத்திலே அற்ப அற்பத்திலும் அற்பம். அல்லாஹ்விற்கு கடும் கோபம் தருகிற செய்தி இதுதான். ஒருத்தன் விபச்சாரத்துல போய் விழுந்துட்டான், அல்லாஹ் பெருசா அவனை தூக்கி அவனை பெரும் கடுமையான தண்டனைகளுக்கு ஆள்படுத்துவான்னு சொல்ல முடியாது. விரும்பினால் மன்னிக்க கூட செய்யலாம். தொழுகையில் அசட்டையாக இருந்து விட்டான், அல்லாஹ் நாடினால் இறைவனின் மன்னிப்பை பெற்று விடலாம். அவன் தந்தானே செய்து கொள்ள வேண்டிய பல்வேறு தனிநபர் ஒழுக்கங்களில் அவன் பலகீனனாக இருக்கலாம். இறைவன் நாடினால் அவனை மன்னித்து அவனுக்கு உயர்வான சுவர்க்கத்தை வழங்கிவிடலாம். ஆனால் படைத்த இறைவனின் பண்புகளில் யாரெல்லாம் பாதகம் செய்திருக்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய பார்வை என்ன? இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறது என்று நம்மை சுற்றி எத்தனை பேர் சொல்கிறார்கள். இதுவும் இறைவன், இதுவும் இறைவன், இதுவும் இறைவன் என்று லட்சம் சிலைகளை, விக்கிரகங்களை, கற்சிலைகளை உருவாக்கி வைத்துக் கொண்டு படைத்த இறைவனின் ஆற்றல் என்ன, அதிகாரம் என்ன, அழகு என்ன, திறமை என்ன, பண்பு என்ன, மனிதனோடு கூட ஒப்பிட முடியாத வெறும் கற்களை கடவுள் என்று கருதுகிறார்கள். ஆடு மாடுகளை கடவுள் என்று கருதுகிறார்கள். பாம்பை கடவுளாக வழிபடுகிறார்கள். குரங்கை கடவுளாக வழிபடுகிறார்கள். யானையை கடவுளாக வழிபடுகிறார்கள். பன்றியை கடவுளாக வழிபடுகிறார்கள். இறைவன் பெற்றெடுத்த பிள்ளைகளை இறைவன் பெற்றெடுத்த பிள்ளை என்று இறைவனுக்காக கற்பனைகளை, வர்ணனைகளை கூட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வகாலு தகதர் ரஹ்மானு வலதா. ரஹ்மான் அளவற்ற அருளாளன் தனக்கு பிள்ளையை எடுத்துக்கொண்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். லக்கத் ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா, மிக பெரும் அபாண்டத்தை கொண்டு வந்து விட்டீர்கள். மிக பெரும் அபாண்டம். சாதாரண சொல்லல, நீ உன்னை பத்தி சொன்னவன உனக்கு எவ்வளவு கோபம் வருது, ஏண்டா என் மேல இப்படி அவதூறு சொன்னேன்னு உனக்கு அவ்வளவு கொதிக்கிறிய, உன் உரிமைய உன்னுடைய நற்பெயரை தக்க வச்சுக்கிறதுக்கு அவ்வளவு வேகமும் கோபமும் உனக்கு வருது, அவனுக்கு எதிராக சண்டைக்கு போறிய, உன்னை நல்லவன் நிரூபிக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபடுறிய. ஆனா உன்னை படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு அவன் பிள்ளைய பெத்து வச்சிருக்கான்னு இவன் சொல்லுதான்.
உனக்கே அவ்வளவு கோவம் வரும். அதை கேட்கும்போது தலையாட்டுற. லக்கது ஜீத்தும் ஷைஅன் இத்தா, மிக பெரும் அபாண்டம் சொல்லிட்டு அடுத்து சொல்றான் பாருங்க, தகாது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வ தன்ஷக்குல் அர்து வ தஹிர்ருல் ஜிபாலு அந்த வ தஹிர்ருல் ஜிபாலு ஹத்தா அந்த அவுலிர் ரஹ்மானி வலதா. இறைவன் தனக்கு பிள்ளையை எடுத்துக்கொண்டான் என்று சொல்லுகிற இந்த சொல்லின் அவர்களின் இந்த வாதத்தின் காரணமாக என்ன நடக்க போகிறது தெரியுமா? தகாது சமாவாத்திய தஃபத்தர்ன மின்ஹு, வானம் வெடித்து விட போகிறது. வ தன்ஷக்குல் அருளு, பூமி பிளந்து விட போகிறது. வ தஹிருல் ஜிபாலு ஹத்தா, அப்படியே மலைகள் எல்லாம் நொறுங்கி விட பார்க்கிறது. இந்த செய்தியை கேட்டா வானமே பிளந்து இடிஞ்சி, பூமியே பிளந்து, மலைகளே நொறுங்கி, எவ்வளவு பெரிய அதிர்வு இருந்தா இதெல்லாம் நடக்கும். போய்கிட்டு இருக்கிற மனுஷன் கீழே விழுறதுக்கு பெரிய அதிர்வு தேவையில்லை. மழை பெய்யணும்னா, மழை நொறுங்கணும், தூள் தூளாகணும்னா, பூமி எத்தனை பிரம்மாண்டமான பூமி, கற்பனை குழுக்களை அடக்கி விடவே முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் பூமியை உலகம் முழுவதிலும் பல்வேறு கோணத்திலே இருந்து புகைப்படம் எடுத்து உங்கள் கண்களுக்குள்ளே நிறுத்தி பார்த்தாலும் அந்த பூமியின் விசாலத்தை, பூமியின் கனத்தை, பூமியின் பலத்தை, பூமிக்குள்ளே பொதிந்திருக்கிற பொக்கிஷங்களை உங்கள் மனக்கண்களில் முழுமையாக நீங்கள் கற்பனை செய்திடவே முடியாது. அத்தனை பிரம்மாண்டம் பூமி. வானம் சொல்லவே தேவையில்லை. அல்லாஹ் சொல்றான், பார், வானத்தை பார், பிறகு மீண்டும் பார், கர்ரத்தைன் இரண்டாம் வட்டம் பார், என் கலிபு, அது உன்னிடத்திலே திரும்பி உன்னுடைய பார்வை திரும்பும் இழிந்ததாக. வானத்தை, அந்த பிரம்மாண்டத்தை, அப்பா என்ன படைப்புடா அப்படின்னு சிந்தனையோட அறிவோட அதனுடைய விசாலத்தை அப்படியே தலையை சுத்துனா, ஒருக்க சுத்துன்ட்டு திரும்ப சொல்றான், திரும்பவும் சுத்து பாரு, மேல பாரு, பா, அப்படியே இழிந்ததாக உன் பார்வை உன்னிடத்திலே திரும்பும். நம்மளாம் என்னடா, நம்ம என்ன படைப்பு? அல்லாஹ் படைச்சிருக்கிற வானத்தோட அமின்தும் மம்ஃபிஸ் அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் சமா, படைப்பிலே நீங்கள் உறுதியானவர்களா அல்லது அல்லாஹ் படைத்திருக்கிற வானமா? அல்லாஹ் கேட்கிறான். அன்தும் அஷத்து ஹல்கன், நீ ரொம்ப பெரிய ஆளா, அமிஸ் சமா அல்லது வானம் பெருசா? அம்மா பெரிய வானம் வெடிக்குதுங்கிறான், பூமி பிளக்குதுங்கிறான், அப்படி ஆயிரும்பா. எதுக்கு இதை கேட்டா அவ்வளவு பாரதூரமான செய்தி இது.
சொல்லிட்டு மேல அல்லாஹ் சொல்றான், வமா எம்பகி லிர் ரஹ்மானி அன் யத்தகித வலதா. அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளையை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவனுக்கு ஏன்டா புள்ள? அவனை செத்து போவானா? வாரிசு சொத்தை அனுபவிக்கிறதுக்கு புள்ள வேணும்னு ஆசைப்படுறதுக்கு அவன் வயதான காலத்துல வீட்டுல நடக்க முடியாம படுக்கையில விழுந்துருவானா? அவனுக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துறதுக்கு அம்மா எம்பகையில் ரஹ்மானி அன் யத்தகித வலதா. அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளையை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. இன் குல்லு மன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த் இல்ல ஆத்திர் ரஹ்மானி அபுதா. வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அவனிடத்திலே அடிமையாகத்தான் வருவார்கள். புள்ளே எவனும் வரமாட்டான், பொண்டாட்டி எவனும் வரமாட்டான், புருஷனா எவனும் வரமாட்டான், அப்பனா எவனும் வரமாட்டான், ஆத்தாளா எவனும் வரமாட்டான், சொந்தமா பந்தமா எவனும் வரமாட்டான். அவனால் படைத்த படைப்பாக அடிமையாகத்தான் எல்லோரும் வருவார்கள். லக்கத் அஹ்ஸாஹும் வ அத்தஹும் அத்தா. அவர்களை துல்லியமாக அல்லாஹ் கணக்கிட்டு வைத்திருக்கிறான். முடிக்கிறான். இந்த செய்தியை கூட எந்த அத்தியாயத்தில் சொல்றான்னா சூரா மரியம், மிக பொருத்தமான இடம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனைத்தானே இறைவனின் பிள்ளை என்று பேசுகிறார்கள். அந்த அத்தியாயத்தில் கடைசி பேசிக்கிட்டே போறான் அல்லாஹ். வகமா அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்ன் ஹல் துஹிஸ்ஸு மின்ஹும் மின் அஹதின் அவ் தஸ்மஉ லஹும் ரிக்ஸா. இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஊராரை அழித்திருக்கிறோம், எத்தனையோ தலைமுறையினை, ஊரில் எத்தனையோ தலைமுறையை அழித்திருக்கிறோம். ஹல் துஹிஸ்ஸு மின்ஹும் மின் அஹத், அவர்களில் யாரையாவது நீங்க பாக்குறீங்களா? அவ் தஸ்மஉ லஹும் ரிக்ஸா, அல்லது அவர்களுடைய முனகலையாவது கேட்கிறீர்களா? இன்றைக்காவது சில பேரை பார்க்கிறோம், சில பேரின் முனகலை கூட கேட்கிறோம். அல்லாஹ் கேட்கிறான், இதுக்கு முன்னாடி அழிச்சிருக்கனே முனகலாவது கேட்குதா? ஒண்ணும் இல்லாம சாப்டர் க்ளோஸ் பண்ணி காலி கல்லம் தக்னபில் அம்ஸ், நேத்தைக்கு வாழ்ந்ததுக்கான சுவடே இல்லை. நாளைக்கு நம்மளும் அப்படித்தானே, நாம் போனதுக்கு பிறகு நம்ம வாழ்ந்த சுவடு என்ன இருக்கும்? 50 வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு 5 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், புள்ள இருப்பான், பேத்தி இருப்பா, நம்ம வீடு இருக்கும், நம்ம செஞ்ச பிசினஸ் இருக்கும். அதை பத்தி பேசுறதுக்கு ஏதோ 2 ஜீவன் உலகத்துல மிச்சம் இருக்கும். நம்ம பேர பிள்ளையும் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம முப்பாட்டனை பத்தி இன்னைக்கு நம்ம யாராவது பேசுறோமா? அத்தாவை பத்தி பேசுறோம், அத்தாவோட அத்தாவை பத்தி பேசுறோம், அவருடைய அத்தாவை பத்தி என்னைக்காவது பேசுறோம். அதுக்கு முன்னாடி பேரே தெரியல, ஊரே தெரியல. கல்லம் தகனபில் அம்ஸ், நேத்தைக்கு வாழ்ந்ததுக்கான சுவடு இல்லாம. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். ஆக பெரிய ஆக மோசமான அல்லாஹ்விற்கு கடும் கோபத்தை தருகிற பெரும் பாவத்தை சீர்திருத்துங்கள். ஏதோ ஒரு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, யாரும்லாம் அதை அவங்க செஞ்சுக்குவாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. குறைந்தபட்சம் இன்றைக்கு நம்முடைய கரங்களில் கிடைத்திருக்கிற ஆகச் சிறப்பான ஆயுதம் சமூக வலைதளம். அந்த சமூக வலைதளத்தை இது போன்ற நற்பணிகளுக்காக, இறைவனுடைய உண்மைத்தன்மையை எடுத்துரைப்பதற்காக, ஏக இறைவன் தான் அகிலத்தின் இரட்சகன் என்கிற செய்தியின் பரப்புரைக்காக சிறிது நேரம், ரொம்ப தேவையில்லை, ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் அதிலே கடந்து உழண்டு படிச்சு ஆய்வு செஞ்சு அதெல்லாம் பக்கம் பக்கமா பிரிச்சு வச்சிருக்காங்க. அல்லாஹ் பத்தி சொல்றதுக்கு எத்தனை வசனம் சொல்லுது, தூதரை பத்தி எத்தனை வசனம் சொல்லுது, அதை பத்தி என்ன, இதை பத்தி என்ன, அதையெல்லாம் அறிஞர்களும் பெரியவர்களும் நிறைய படிச்சு எழுதி விரிவா பிரிச்சு வச்சிருக்காங்க. தேவைப்பட்டா அதுல இருந்து ஒரு ஹின்ஸ் எடுத்து எடுத்து போடுங்க, முடிஞ்சு. சமூக வலைதளத்தை இன்றைக்கு எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், எவ்வளவு நேரம் அதிலே கழிக்கிறோம்? அதிலே மார்க்க ரீதியாக நான் சரியாகத்தான் இதை இந்த 1 மணி நேரத்தை 1.5 மணி நேரத்தை மிக பயனுள்ளதாக கழித்தேன் என்று எத்தனை பேரால் தைரியமாக சொல்லிவிட முடியும்? யோசிச்சு பாருங்க. ஆக பெரும்பான்மையான நேரத்தை வீணாக கழிக்கிறோம். அல்லாஹ் இந்த வயநாட்டு செய்தியின் வழியாக, கேரளத்து பேரிழப்பின் வழியாக நமக்கு நடத்துகிற பாடங்களில் மற்றொரு பாடம், நீ சீர்திருத்தம் செய், நீ சீர்திருந்து ஒன்று, மற்றொன்று பிறரை நீ சீர்திருத்து என்கிற இரண்டு செய்திகளையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான். இந்த நிமிடத்திலே இருந்து இந்த இரண்டையும் கடைபிடிப்பதற்கான ஒரு உத்வேகத்தை உள்ளத்திற்குள்ளே வளர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.